வாகை சூடியிருக்கின்ற டார்கெட் கில்லர்ஸ் விளையாட்டுக் கழகத்திற்கான வெற்றி கிண்ணம் இப்பொழுது வழங்கி வைக்கப்படுகிறது.
அலைக்கும். இன்று ஜிஎஃப்கே அமைப்பினரால் நடத்தப்பட்ட கல்முனை வாழ் சகோதரர்களுக்கான சுற்றுப்போட்டியில் நாங்கள் சாம்பியன் கிண்ணத்தை பெற்றிருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், மிக்க நன்றி. இந்த சுற்றுப்போட்டியை ஏற்பாடு செய்திருந்த ஜிஎஃப்கே அணியினர் மிகவும் சிறப்பான முறையில் செய்திருந்தார்கள். இன்னும் ஒவ்வொரு முறையும் சிறப்பாக செய்கிறதுக்கு நாங்கள் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இந்த கத்தார் மண்ணிலே சிறந்த அணியாக விளங்கி கொண்டிருக்கின்றோம். எங்களை எதிர்த்தாரி அணியினர் சிறந்த பலம் வாய்ந்த அணியினராக இருந்தாலும் நாங்கள் எங்களை திறமையிலே வழிகாட்டி அல்ஹம்துலில்லாஹ் இறைவனின் நாட்டம் எங்களுக்கு வெற்றியை கிடைத்தது. ஜிஎஃப்கே அமைப்பினர் மிகவும் சிறப்பான முறையிலே செய்திருந்தார்கள். சீருடை மற்றும் மைதான அமைப்பு மற்றும் பரிசளிப்பு விழாக்கள் அனைத்தும் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. மேலும் மேலும் அவ்வளவு சிறப்பாக செய்கிறதுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இருந்தும் எங்களுக்கு ஒலி ஒளி ஊடாக வலையமைப்புகள் வழங்கிய ஸ்கை தமிழுக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் வருங்காலத்தில் நடக்க இருக்கின்ற அனைத்து போட்டிகளுக்கு எங்களுக்கு ஒளிபரப்பு வழங்குமாறு வேண்டி விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.